தனுசு ராசிக்காரர்கள் க கணக்கர்கள், அது தவிர வந்து கோல்டு ஸ்மித்து, படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாலினத்தவரை இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை மாற்றங்கள், ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வந்து சிரிப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உங்களை வந்து கடன் வந்து கேட்காத அளவுக்கு நீங்கள் வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குருவின் பார்வையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டங்கள் அமைய போகிறது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை வந்து திருநெல்லிக்காவல் அப்படின்னு திருத்துறைப்பூண்டி பக்கத்தில், அதாவது தஞ்சாவூர் திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே உண்டான சனீஸ்வர பகவானுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மாற்றங்கள் வரும். அதை தவிர வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வாங்கும், ஆஞ்சநேய சா அதாவது அனுமத் சாலிசா சொல்லிட்டே வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுட்டே வாங்கும். அதாவது பிள்ளையார் கோவிலில் தேங்காய் உடச்சுட்டே வாங்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கர நிலையில் நிச்சயமாக வரும்.